Vijay அவர்கள் சொன்ன மாதிரியே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இவரோட அரசியல் வருகை யாருக்குப்பா பாதிப்பை ஏற்படுத்தும்? இப்படிதாங்க பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், vijay அவர்கள் அரசியல்ல களமிறங்கினாரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டிக்கு அஞ்சுல இருந்து பத்து சதவீத வாக்குகள் வந்து ஈஸியா வாங்கிட்டு போயிட்டே வந்து இருப்பாரு. ஆனா இந்த வாக்குகளை வந்து எங்க இருந்து வாங்குவாரு அப்படின்றதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. சோ அந்த வகையில vijay அவர்களோட அரசியல் வருகை வந்து யாருக்கு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும்னு பாத்தீங்கன்னா, நம்ம பழமொழி சொல்ற மாதிரிதான் காய்ச்ச மரத்துக்கு தான் வந்து கல்லடி அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தமிழக அரசியல்ல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிற கட்சிகளான திமுக அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படும். ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகள்லயுமே vijay ரசிகர்கள் அதிகமான பேர் வந்து இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எப்பா எங்களோட தலைவர் வந்து மொத மொத கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்படுறாரு, படம் நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு தமிழக மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நாங்க அவருக்கு ஓட்டு போடாம விட்டுருவோமா, எங்களோட ஓட்டு அவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு vijay ரசிகர்கள் அப்படியே vijay அவர்களுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ரெண்டு கட்சிகள்லயுமே பெண்களும் வந்து அதிகமா இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் vijay ஃபேன்ஸா தான் வந்து இருப்பாங்க. அவங்களோட ஓட்டு வந்து அப்படியே பிரிஞ்சு vijay அவர்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதனால vijay அவர்களோட அரசியல் வருகை வந்து கண்டிப்பா திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளோட வாக்கு வங்கியிலையுமே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா விஜயோட அரசியல் வருகை வந்து திமுக அதிமுக கட்சியில மட்டும்தான் தாக்கத்தை ஏற்படுத்துமா, நாம் தமிழர் கட்சி பாஜக இந்த கட்சிகள் எல்லாம் வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாதான்னு கேட்கலாம். கண்டிப்பா அந்த கட்சிகளையும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. ஆனா இந்த ஒரு தாக்கம் வந்து ஆல்ரெடி அவங்க ஓட் பேங்க் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுல எந்த விதமான தாக்கமும் ஏற்படாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்களோட வாக்கு வங்கியே ரொம்ப கம்மியா தான் வந்திருக்கு. மேபி இது எந்த இடத்துல அஃபெக்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னா, புதுசா வர வாக்கு வங்கிகள்ல வேணா வந்து இது அடி வாங்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புதுசா வர யங்ஸ்டர்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் DMK ADMK இவங்க தான் மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வராங்க, புதுசா யாருக்காவது வந்து வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றத்தை வந்து எதிர்பார்த்து இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி பாஜகவுக்கு வந்து ஓட்டு போட வந்து வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த இடத்துல vijay அவர்களோட அரசியல் வருகை வந்து இருக்கிறனால அப்ப அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, எப்பா vijay அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து கொடுப்போமே, இவ்வளவு கஷ்டப்பட்டு படம் நடிக்கிறதெல்லாம் வந்து விட்டுட்டு எலெக்ஷன்ல வந்து நிக்கிறாரு, அதனால வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு இளைஞர்கள் எல்லாருமே வந்து vijay அவர்களுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. சோ இதனால என்ன ஆகும்னா, பாஜக நாம் தமிழர் கட்சி இந்த கட்சிகளோட வளர்ச்சி வந்து தடைபட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழக அரசியல்ல இந்த ரெண்டு கட்சியுமே வந்து வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. சோ vijay அவர்களோட அரசியல் வருகையினால இந்த வளர்ச்சி வந்து தடைப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னா அது vijay அவர்கள் கையில தாங்க வந்து இருக்கு. சும்மா கட்சி ஆரம்பிச்சிட்டோம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே வந்து ஆகாது. கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்து vijay அவர்கள் ரொம்பவே வந்து ஒர்க் பண்ணணும். இன்னும் நிர்வாகிகளை வந்து செட் பண்ணணும், பூத் கமிட்டியை வந்து டெவலப் பண்ணணும். ஆரம்பத்துல இருந்து ஒர்க் பண்ணா மட்டும்தான் இவர்னால வந்து சாதிக்க முடியும். ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டே வருஷம் தான் வந்து இருக்கு. ரெண்டு வருஷத்துல இப்பதான் வந்து கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்குள்ள இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பண்ணா மட்டும்தான் vijay அவர்களால வந்து சாதிக்க முடியும். இவர் என்ன ஒரு பெர்செப்ஷனை வந்து கொண்டு வரும்னா, எப்பா vijay அவர்களும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குப்பா, அவரும் சாதிப்பாருன்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல ஒரு எண்ணத்தை மட்டும் கொண்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அசைக்கவே முடியாது, அவர்னால வந்து சாதிக்க முடியும். இல்ல நான் பாட்டுக்கு கட்சி ஆரம்பிச்சிட்டேன், வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா கமலஹாசன் அவர்களுக்கு என்ன நிலைமை வந்து வந்துச்சோ அதே நிலைமை தான் வந்து vijay அவர்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் எந்த அளவுக்கு வந்து உழைப்பை போடுறாரு அப்படின்றதுலதான் விஷயமே வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம், இன்னும் வந்து எலெக்ஷன் நடக்கிறதுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்களை வந்து vijay அவர்கள் வந்து பண்றாரு, என்ன மாதிரி நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறாரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.